அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புதன் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று பெரியோர்கள் பழமொழி சொல்வார்கள். எதிர்வரக்கூடிய ஒரு அறுபத்தி ஆறு நாட்கள் கடகராசியில் புதன் சஞ்சாரம் செய்ய போகிறார். புதன் பெயர்ச்சியின் மூலம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். சூரியன் சுக்கிரன் இரண்டு கிரகங்களும் மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் முன்னோக்கி சஞ்சாரம் செய்கிறார்கள். செவ்வாய் பகவான் பரணி நட்சத்திரத்தில் முன்னோக்கி சஞ்சாரம் செய்கிறார். புதன் ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரை அறுபத்தி ஆறு நாட்களுக்கு புனர்பூசம் பூசம் ஆயிலிய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யப் போகிறார். இந்த அறுபத்தி ஆறு நாட்களில் வக்கரம் அஸ்தங்க நிலை உள்ளது. குருபகவான் ரோகிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து முன்னோக்கி சஞ்சாரம் செய்கிறார். சனி பகவான் வக்கரகதியில் சதய நட்சத்திரத்தில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்கிறார். ராகு பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார். கேது அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் கன்னிராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ஒம்பது நவகிரகங்கள் மூலம் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி விருச்சிக ராசி என்பதற்கு புதன் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். விருச்சிக ராசியின் அதிபதி செவ்வாய் ஆறாவது வீட்டிலே சத்துருஸ்தானத்திலே களத்திரக்காரகன் சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். சுக்கிரன் வந்து ஏழாம் வீட்டிற்கும் பன்னிரெண்டாம் இடமான விரயத்திற்கும் அதிபதியானவர். சத்துருஸ்தானத்திலே ராசிநாதன் சஞ்சாரம் செய்யும்போது, விருச்சிக ராசியில் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் ராசிநாதன் அவரே வந்து முன்னோக்கி செல்லும்போது ஆறாம் இடம் என்பது சத்ரு, பகை, போட்டி, விரோதம், தொழில், வேலை, பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், உத்தியோகம் இதையும் கொடுக்கக்கூடிய இடம் தான் ஆறாம் இடம். விரயத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதியான புதனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது ஆசை, மோகம், காதல், கூடா நட்பு, முறை தவறிய உறவு விருச்சிக ராசி என்பவர்கள் தவிர்ப்பது நல்லது.
விரயத்திற்கு அதிபதியான நட்சத்திரத்தில் செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு வந்து தேவையில்லாத வீண் பழி, அவப்பெயர், தேவையில்லாத அலைச்சல்களை கொண்டு வந்து விட்டுரும். இது வந்து இன்னும் எத்தனை நாளைக்கு இருக்கும் அப்படின்னா ஜூலை மாதம் பதினோராம் தேதி வரை செவ்வாய் பகவானுடைய பார்வையில் புதன் அமரப்போகிறார். செவ்வாய் பகவான் வந்து எதையுமே தைரியமாக திறமையாக நீயா நானான்னு பார்க்கக்கூடிய ஒரு கிரகம். புதன் வந்து ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து புத்திசாலித்தனமாக பகை வேணாம், போட்டி வேணாம், விரோதம் வேணாம், யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் செயல்படக்கூடிய கிரகம் புதன். செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வையில் புதன் அமரும்போது விருச்சிக ராசிக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். உங்கள் தந்தைக்கு உங்களால் கெட்ட பெயர் அவப்பெயர் வருவதற்கான வாய்ப்புகள் ஜூலை மாதம் பதினோராம் தேதி வரை விருச்சிக ராசி என்பதற்கு இந்த செவ்வாய் பார்வையில் புதன் அமரும்போது காட்டுகிறது. ஜூலை மாதம் பதினோராம் தேதி வரை ஆசை, மோகம், காதல், கூடா நட்பு, முறை தவறிய உறவு இதெல்லாம் இருந்துச்சுன்னா தவிர்ப்பது நல்லது. உங்கள் முன்னேற்றத்திற்கு நீங்கள் வந்து உண்மையான வழியை கடைபிடிக்க வேண்டும். திட்டமிட்டு செயல்பட வேண்டும். எடுத்தேன் கவிழ்த்தேன் அப்படின்னு எதையோ ஒன்று செஞ்சீங்கன்னா பகை, விரோதம், சட்ட சிக்கல் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. விருச்சிக ராசிக்கு ஏழாம் வீட்டிலே குரு அமர்ந்திருக்கிறார். குரு பார்வை விருச்சிக ராசிக்கு விழுகிறது. குரு பார்வை செய்தால் கோடி தோஷம் நிவர்த்தியாகும். ஏழாம் வீட்டிலே குரு அமர்ந்திருக்கும் போது நீங்கள் நேரு வழியில் உண்மையான வழியில் செயல்படும் போது நூறு சதவீதம் உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள், முதல் தாரமாக இருந்தாலும் சரி, இரண்டாம் தாரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து வரன் பார்க்கலாம். வரன் செட்டாகும், திருமணம் நடக்கும். விருச்சிக ராசிக்கு நான்காவது வீட்டிலே சுகஸ்தானத்திலே சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி வருவது உங்களுக்கு வந்து சுகக்கேடு நீங்கும். பதறாதீங்க, கதறாதீங்க. உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்ட காலம் குறைய போகிறது. வீடு, மனை, வண்டி, வாகனம் அதன் மூலம் ஏற்பட்ட விரைய செலவுகள் குறையும். பூர்வ புண்ணியஸ்தானத்திலே சனி பகவான் நட்சத்திரத்திலே ராகு சஞ்சாரம் செய்கிறார். பிள்ளைகளை பற்றிய கவலைகள், பூர்வீக சொத்துக்களை பற்றிய கவலைகள் விருச்சிக ராசி என்பதற்கு நிவர்த்தியாகும். உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளலாம். உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தியாகும். அதற்கு வந்து ஒழுக்கம் தேவை. ஒழுக்கமில்லாத செயல்களில், முறை தவறிய உறவு விஷயங்களில் விருச்சிக ராசி என்பவர்கள் கவனமாக செயல்பட வேண்டும். ஆறாவது வீட்டிலே சுக்கிரபகவான் நட்சத்திரத்திலே செவ்வாய் அமர்ந்து நான்காம் பார்வையால் ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய புதனை பார்வை செய்யும்போது புதன் வந்து புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம், பூச நட்சத்திரம் நான்கு பாதம், ஆயில்ய நட்சத்திரம் நான்கு பாதத்தில் சஞ்சாரம் செய்வார். எதிர்வரக்கூடிய அறுபத்தி ஆறு நாட்கள். முதல் இரண்டு நாட்களுக்கு பிறகு, அதாவது ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு சனி பகவான் நட்சத்திரத்தில் புதன் சஞ்சாரம் செய்யும்போது சனி பகவான் சதய நட்சத்திரத்தில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பெரும்பாலும் உங்களுக்கு தைரியம் வீரியம் அதிகரிக்கும். தைரியமான காரியங்கள், உண்மையான காரியங்கள், நேர்மையான விஷயங்கள் நீங்கள் வந்து முயற்சி செய்யலாம். உடனே முயற்சிகள் வெற்றியாகும். உங்கள் தந்தையிடம் எதிர்வாதம் செய்யாமல் இருக்க வேண்டும். நீ என்ன சொல்கிற, நான் என்ன கேட்குறது அப்படின்னு எதிர்வாத பேச்சுகளை குறைக்க வேண்டும். காலபுருஷனுக்கு நான்காம் இடம் சுகஸ்தானம். அது வந்து தாயார் ஸ்தானம், வீடு மனை வண்டி வாகனம் கொடுக்கக்கூடிய இடம். அந்த இடத்தில் புத்திக்காரகன் புதன் சஞ்சாரம் செய்யும்போது தாயாரிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கணும். தாய் மாமன்களிடம் விருச்சிக ராசி அன்பர்கள் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் பார்த்துக்கணும். தாய் மாமன்களிடம் பகை போட்டி விரோதம் இல்லாமல் விருச்சிக ராசி அன்பர்கள் பார்த்து கொள்வது நல்லது. புதன் என்றாலே தாய் மாம கிரகம். விருச்சிக ராசி வந்து தாய் மாமன்களிடம் ஏமாந்து விடும். மேச ராசி தாய் மாமன்கள் பக்கமே நெருங்காது. விருச்சிக ராசிக்கும் மேச ராசிக்கும் இதுதான் வித்தியாசம். விருச்சிக ராசிக்காரர்கள் தாய் மாமன் சவகாசத்தால் தடுமாறி போனவர்கள் உண்டு. வாழ்க்கையில் தாய் மாமன் சவகாசத்தால் வாழ்க்கையே தடுமாறி போன விருச்சிக ராசிக்காரர்களை காண முடிகிறது. மேசராசியின் நிலை வேறு. விருச்சிக ராசி அன்பர்கள் பாக்கியத்திலே ஒன்பதாவது வீட்டிலே புதன் சஞ்சாரம் செய்யும்போது, ராசிநாதன் செவ்வாய் பாரி செய்யும்போது பணிவு வேண்டும். பெரியோர்களிடம் குருமார்களிடம் கனிவு வேண்டும். நீங்கள் செய்கின்ற காரியங்கள் மண்வெட்டி கிடப்பாறை களைக்கொத்து எடுத்து சொந்த பயன்பாட்டிற்காக விவசாய வேலைகள் செய்யும்போது லாபம் சேமிப்பு உயரும். விருச்சிக ராசிக்கு லாபாதிபதி தான் புதன். லாபம் சேமிப்பு உயரும். கத்தி கபடா அருவா எடுத்துக்கிட்டு போருக்கு போனீங்கன்னா, போட்டி பகை விரோதம் சண்டை கட்டினீங்கன்னா பண விரயம் ஏற்பட்டு விடும். ஏன்னா புதன் வந்து உங்களுக்கு அஷ்டமாதிபதி. வழக்கு வில்லங்க கோர்ட்டு கேஸுன்னு அலையோ அலைன்னு அலைய விட்டு விடும். கடன் வாங்கி செலவு பண்ணிகிட்டு இருக்க வேண்டியதுதான். விருச்சிக ராசி அன்பர்கள் உங்கள் சொந்த பயன்பாட்டிற்காக உங்கள் உழைப்பை உங்கள் புத்திசாலித்தனத்தை நீங்கள் செயல்படுத்துங்க. கண்டிப்பாக வெற்றி வாய்ப்புகள் உண்டு.
ஆறாம் வீட்டிலே ராசிநாதன் சஞ்சாரம் செய்யும்போது வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் எதிர்பார்க்கலாம். விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் விவசாயத்தில் போட்ட விதை முளைக்கும், பயிர்கள் நன்கு செழித்து வளரும், நல்ல மகசூல் பெறலாம். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் போட்டி போடாமல் இருக்கணும். அவங்க பக்கம் அவங்கள நீங்கள் குறை சொல்லக்கூடாது. நிலபல சொத்துக்கள் வழியில் பிற ஆசைப்படாதீங்க. பழைய பகை பழைய கணக்கு வழக்கெல்லாம் இருந்துச்சுன்னா பழைய தவறுகளை சரி செய்து கொள்ளுங்கள். விருச்சிக ராசி என்பதற்கு செவ்வாய் பார்வையில் புதன் அமர்ந்திருக்கும் போது ஜூலை மாதம் பதினோராம் தேதி வரை நீங்கள் வந்து பழைய விஷயங்களை சரி செய்து கொள்ளும்போது எதிர்கால முன்னேற்றத்திற்கு தேவையான ஒழுக்க கட்டுப்பாட்டுடன் உங்களுக்கு நல்ல மாற்றங்களை புதன் கொடுக்க போகிறார். நீங்கள் வந்து லாப நோக்குடன் செயல்படக்கூடிய விஷயங்கள், செய்யக்கூடிய வேலை, செய்யக்கூடிய தொழில் நல்ல லாபங்கள் வரும். சேமிப்பை வந்து உயர்த்தி கொள்ளலாம். பதினோராம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய கேது குருபகவான் பாரி செய்யும்போது கேதுவால் ஏற்பட்ட லாபத்தடை விருச்சிக ராசி என்பதற்கு இனிமேல் நீங்கும். புதனுடைய சஞ்சார நிலை விருச்சிக ராசி என்பதற்கு வீண் பழி, வீண் அவதூறு, அசிங்க அகுமானம், வீண் அலைச்சலையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் தந்தைக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்தாமல் விருச்சிக ராசி என்பவர்கள் பார்த்து கொள்வது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.